நூப்புற கங்கை தீர்த்தம் இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராக்காயி அம்மன் கோவிலில் தான் இருக்குது. ராக்காயி அம்மன் கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மதுரை அழகர் கோவிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா முருகனின் பழமுதிர்ச்சோலையும் இருக்குது. இந்த தீர்த்தத்துக்கு ஏன் இவ்வளோ சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் அவதாரம் எடுக்கும்போது அவரோட கால் வந்து பிரம்மலோகத்தில் இருந்துச்சு. அந்த காலுக்கு பிரம்மதேவர் அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தார். அந்த அபிஷேகம் பண்ணும்போது ஒரு துளி நீர் இந்த இடத்துல விழுந்தது. அந்த இடத்துல யட்சினியாக இருந்தவங்க தான் இந்த ராக்காயி. இந்த நீர் பட்டதும் அவங்க தேவதையாக மாறிட்டாங்க. தேவதையாக மாறி இங்கே வரவங்கள காவல் தெய்வமாக காக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு போனாவே முதல்ல இந்த தீர்த்தம் தான் இருக்கும். இந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அப்படியே போய் தான் ராக்காயி அம்மனை நீங்கள் பார்க்கணும். இந்த தீர்த்தம் கங்கைக்கு நிகரான தீர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் குளிக்கும்போது உங்களோட பாவங்கள் கழிக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கை நிலைமை மாறும் என்று நம்பப்படுகிறது. அதே போல் குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு இந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு இந்த தீர்த்தத்தை சாப்பிட்டு வரும்போது குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதே போல் உடல் வியாதிகள், தோல் நோய்கள் உள்ளவர்களுக்கு இது ஒரு அருமருந்தாக இருக்கிறது.